மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் ஆங்கிலத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பதினேழாம் தேதி ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வரை அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகள் சிறப்பாக அமைந்துள்ளது என்றுதான் கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்புப்படி நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதை உற்சாகத்துடனும் முழுமனதுடனும் செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. ஏனெனில் இந்த ஆடி மாதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சாதகமான இருப்பில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளாக கருதப்படுவது நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான குரு. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த நீதிகாரகரான நடுநிலை தவறாதவரான சனி. நிழல் கிரகமாக கருதப்படுகின்ற கேது. ராசியினதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். சுகாதிபதியான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் என இந்த கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கின்றது. ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு மிகவும் பலமாக சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் பிரம்மாண்டமான அதிரடியான ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக இந்த மாதத்தில் கருதப்படுகிறது. மகாலட்சுமிதாயாரின் அருள் பொருந்திய சுக்கிரன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் மற்றும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் நான்காமிடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு வகைகளான காரியங்களில் கண்டிப்பாக நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைந்துள்ளது என்பதை சுகஸ்தானம் மற்றும் புத்திஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு மற்றும் மாற்றங்களாக பார்க்கின்றபோது ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். நேர்கதியில் லாபத்தில் இருக்கும்போது சனி பகவான் அபரிவிதமான நற்பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். தற்போது வக்ரநிலையிலிருப்பதால் அதைவிட பன்மடங்கு அதிக அளவிலாக அதிகரிக்கக்கூடிய அதிவேகமாக நற்பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஆக சனி பகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மேலும் பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த மாதம் அவருடன் செவ்வாயும் சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருமங்களயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயும் குருவும் இரண்டில் சேர்க்கை பெறுவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. எனவே இந்த யோகங்களால் பல சுப நிகழ்வுகளுக்கு இருந்த தடைகள் விலக்குகிறது. பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை காண்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைகிறது என்பதுதான் யதார்த்தம்.
எனவே மற்ற ராசிக்காரர்களை விட இந்த ஆடி மாதத்தில் அமோகமான அபரிவிதமான கூடுதலான நன்மைகளை மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அதிலும் குறிப்பாக உச்சபட்ச நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த ஆடி மாதத்தில் குருபகவான் மிகவும் பலமாக ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவருடன் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாயும் சேர்க்கை பெற்று குருமங்கலயோகம் பலமாக ஏற்படுகிறது. ராசிக்கு இரண்டாமிடத்தை குரு செவ்வாய் மிகவும் பலமுள்ளதாக மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் குருமங்களயோகத்தை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றனர். எனவே இந்த ஆடி மாதம் முழுவதுமே மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக நினைத்த விஷயங்களை மிகச்சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை முழுமையாக பெற்று அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே குடும்பத்தில் செய்யவிருக்கின்ற மாற்றங்களை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் அம்மனின் அருளும் அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளுக்கு திட்டமிடவும் மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. மேலும் உங்களால் தவிர்க்க முடியாத சில சுப நிகழ்வுகளை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பெருக்கு அன்று செய்யலாம். அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக மிகச்சிறப்பான செழிப்பான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை இந்த செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய குருமங்களயோகம் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த ஆடி மாதத்தில் நீங்குகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மனமகிழ்ச்சி மனநிம்மதி மனநிறைவு பெறக்கூடிய வகையில் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சிக்கல்கள் சிரமங்கள் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் நீங்குகிறது. ஞானகாரகரான கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் அனைத்தும் கண்டிப்பாக விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தெளிவில்லாத மனநிலை மறையும். கேதுவால் உங்களுக்கு ஞானம் பிறக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் ஏற்படக்கூடிய சிரமங்களை கூட தவிர்ப்பதற்கான நல்ல சூழ்நிலைகளை கேது பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கேது எடுத்துக்காட்டுகிறார்.
எனவே கேதுவின் சஞ்சார அமைப்பு இந்த ஆடி மாதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆக மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைத்த காரியங்களை மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. மிகவும் பலமாக சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நுழைகிறார். சுக்கிரனுடைய இந்த மாற்றம் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. ஆக இந்த ஆடி மாதத்தில் நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் சுக்கிரன் பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான உபரி வருமானங்கள் பிரம்மாண்டமாக அதிகரிக்கும். பல்வேறு விதங்களான நுணுக்கமான காரிய வெற்றிகளை அடையக்கூடிய விதத்தில் சிந்தனைகளும் அதை சார்ந்த தெளிவான ஆற்றல்களும் பலமாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அளவில் கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதை செய்தாலும் அதில் கூடுதல் லாபங்களை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் சுக்கிர பகவானின் அருளாசியால் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த காரியங்களில் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அனைத்து விதமான செல்வாக்கும் உயரக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. சனி வக்ரம் பெற்று ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய யோசனைகள் திட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். குடும்பத்திலும் அனைத்து விதமான பணிகளிலும் மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த ஆடி மாதத்தில் சாதகமில்லாத அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்களாக கருதப்படுவது விரயராகு. சுகஸ்தானத்திற்குள் வக்ரமடைந்திருக்கக்கூடிய புத்திகாரகரான புதன், அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் என இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே தான் எந்த மாதமாக இருந்தாலும் நன்மைகளும் தீமைகளும் கலந்த மாதமாக இருக்குமென்றுதான் கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் எந்த கிரகநிலைகள் மிகவும் வீரியத்துடன் பயணிக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் பலன்கள் வேறுபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதேபோன்று வலுவிழந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆடி மாதம் ஐந்தாம் தேதி புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுகிறது. புத்திக்கு நாயகனாக அறிவுக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் உணர்ச்சிவசப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்படுவது சிறப்பு. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறு சிறு தடைகளும் ஏற்படலாம். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவானின் ஆட்சி வீட்டில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை இந்த ஆடி மாதத்தில் உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமான நிழல்கிரகமான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் ராகுவால் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கலாம். கூடுதலான செலவுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். மேலும் ராஜகிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் பலமாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த ஆடிமாத காலகட்டத்தில் உடல் உபாதைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் இந்த மாதிரியான சூரியனின் அமைப்பு காரணமாக நீங்கள் சிறு பணியை முடிப்பதற்கு கூட அதிக அளவிலான அலைச்சல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் உண்டு. எனவே இந்த ஆடி மாதத்தில் நன்கு திட்டமிட்டு சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மேலும் இவ்வாறு திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் சூரியனின் அமைப்பு அமைகிறது என்பதை சூரியன் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த ஆடி மாதத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று பித்ருக்களின் அதாவது முன்னோர்களின் வழிபாட்டை சரியான விதத்தில் கடைபிடியுங்கள். மேலும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கன்று அம்மனை வழிபடுவது மட்டுமில்லாமல் புதிய முயற்சிகளை துவங்கினால் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனை வழிபடுங்கள்.